தேவன் என்னை நடத்துகிற பாதை நான் அழிவதற்கல்ல, நான் சுதந்தரிப்பதற்காக. ஆமென். ஏன் இந்த வார்த்தை இவ்வளவு தைரியமா சொல்றேன்னா, வேவு பார்க்கும்படி கர்த்தர் தான் அனுப்புகிறார். அவர் அனுப்பும்போது என்ன சொல்லி அனுப்புகிறார் தெரியுமா? பதிமூன்றாவது வசனம், பதிமூன்றாவது அதிகாரத்தின் ஒன்னு ரெண்டு வசனங்களை வாசியுங்கள்.
கர்த்தர் மோசேயை நோக்கி, நான் இஸ்ரவேல் புத்திரருக்கு கொடுக்கும்
கர்த்தர் மோசேயை நோக்கி, இந்த வார்த்தை கவனிங்க, நான் இஸ்ரவேல் புத்திரருக்கு கொடுக்கும் தேசம்.
கொடுக்கும்
ஆமென். என்ன சொல்லி அனுப்புறார் தெரியுமா? நீங்க போயிட்டு வாங்க, அதுக்கப்புறம் தருவேன்ல. ஏ, நான் கொடுக்க போற தேசத்தை ஒண்ணு பார்த்துட்டு வரேன். அவர் கொடுப்பேன்னு சொல்லிட்டார்னா அதன் நடுவில் எவ்வளவு பெரிய சத்துரு நின்றாலும் என் கை அதை சுதந்தரிக்கும் என்று நம்புறவங்க மட்டும் கரங்களை தட்டி ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென், ஹல்லேலூயா. இயேசுவின் நாமத்தில் ஒரு வார்த்தையை தைரியமா தீர்க்க தரிசனமா சொல்றேன். உங்களை புறப்பட பண்ணின பாதை என்பது அழிப்பதற்கல்ல, சுதந்தரிக்கும்படியாய் புறப்பட பண்ணி இருக்கிறார். அவர் ஆரம்பத்திலே வாக்கு கொடுத்து விட்டார், உனக்கு கொடுக்க போற இந்த சுதந்திரத்தை. ஆமென். ஒரு வார்த்தையை உங்களுக்கு சொல்லி அனுப்புறார்னா அது போகிற வழியில பாத்துக்கலாம், நீ அங்க போயிட்டு பாரு, அது சுதந்திரிக்க முடியுமா முடியாது. இல்ல, அவர் சொல்லி அனுப்புறாருன்னா நீங்க சுதந்திரிப்பீங்க. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஏ, நான் கொடுக்க போற தேசத்தை போய் பார்க்க சொல்லுங்க. ஆமென். நான் கொடுக்க போற தேசத்தை போய் பார்க்க சொல்லுங்க. காலேபு மற்றவங்க இந்த வார்த்தையை எப்படி ஏற்றுக்கிட்ட, ஆனா காலேபு அதை அறிந்து கொண்டான். காலேபு அதை அறிந்து கொண்டு தான் சொல்லுகிறான், அதை நிச்சயமா நான் சுதந்திரிப்போம். ஆனா ஒண்ணு, கர்த்தர் நம்ம மேல பிரியமா இருந்தால், கர்த்தர் நம்ம மேல பிரியமா இருந்தால். அப்ப பிரியமா இருக்கிறதுக்கு என்ன செய்யணும்? ஆமென். அந்த வார்த்தையை சொல்லிவிட்டு பதினான்காவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தின் முதல் வார்த்தையில காலேப் சொல்லுகிறான், கர்த்தருக்கு விரோதமாக மாத்திரம் கலங்கம் பண்ணாதிருங்கள். கர்த்தருக்கு விரோதமாக மாத்திரம் கலங்க பண்ணிராத. என்ன இப்ப இவங்க கலங்க பண்ணாங்க தெரியுமா? இப்பொழுது துர்ச்செய்தி பரம்பினவர்கள் இந்த வார்த்தைகளை சொன்ன உடனே பதினான்காவது அதிகாரத்தின் முதல் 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 வசனத்திலிருந்து வாசியுங்கள் வேகமாக.
அப்பொழுது சபையார் எல்லாரும் கூக்குரலிட்டு புலம்பினார்கள்.
சபையார் எல்லாரும் ம்
ஜனங்கள் அன்று ரா முழுவதும் அழுது கொண்டிருந்தார்கள்.
ம்
இஸ்ரவேல் புத்திரர் எல்லாரும் மோசேக்கும் ஆரோனுக்கும் விரோதமாக முறுமுறுத்தார்கள்.
ம் முறுமுறுத்தார்கள்.
சபையார் எல்லாரும் அவர்களை நோக்கி, எகிப்து தேசத்திலே செத்து போனோமானால் நலமாயிருக்கும்.
ம் எகிப்து தேசத்திலே செத்து போனோமானால் நலமாயிருக்கும், இந்த வனாந்தரத்திலே ம்
இந்த வனாந்தரத்திலே நாங்கள் செத்தாலும் நலம். நாங்கள் பட்டயத்தால் மாயும்படிக்கும் எங்கள் பெண் ஜாதிகளும் பிள்ளைகளும் கொள்ளையாடும்படிக்கும் கர்த்தர் எங்களை இந்த தேசத்துக்கு கொண்டு வந்தது என்ன?
ம்
எகிப்து
ம் அடுத்த வார்த்தை கவனி. எகிப்துக்கு திரும்பி போகிறது எங்களுக்கு உத்தமம் அல்லவோ என்றார்களாம்.
எங்களுக்கு உத்தமம்.
தேவன் ஒரு பாதையை நியமித்து நடத்தி கொண்டு வருகிறார். சுதந்தரிக்கும்படியாக நடத்தி கொண்டு வந்த ஜனங்கள் சில சூழ்நிலையை பார்த்ததும், அவங்க பார்த்தது உண்மைதான். அங்கு இருக்கிறவர்கள் பெரிய ஆட்கள், அங்கு இருக்கிறவர்கள் ராட்சதர்கள், அங்கு இருக்கிறவர்கள் அவர்களை விட பலம் உள்ளவர்கள், எல்லாம் உண்மை. ஆனா சுதந்தரிக்கும்படியாக அழைக்கப்பட்டு நடத்தி வந்த பாதையில அவர்கள் பார்த்து விட்டு சொல்லுகிற வார்த்தை என்ன தெரியுமா? அவன் இதை நம்மளால சுதந்திரிக்க முடியாது, இதுக்கு நம்ம எங்கே இருந்திருக்கலாம், எகிப்துக்கு போயிருக்கலாம். தேவனை பிரியப்படுத்த விரும்புகிறவன் எதுல பிரியமா நடப்பான் தெரியுமா? தேவன் அனுமதித்த பாதையில பிரியமா நடப்பான். ஆமே. நான் தேவனுக்கு பிரியமா இருக்கிறேன்னா அதை எதுல எதுல என்னால வெளிப்படுத்த முடியும் தெரியுமா? அவர் எனக்கு அனுமதிக்கிற பாதையை பிரியமா நடப்பேன். இப்ப தேவன் இப்பொழுது இந்த அனுமதித்த பாதை இவங்களுக்கு பிரியமில்லை. உடனே அவங்க எது பிரியமா பார்க்கிறாங்கன்னா, எகிப்துல இருப்பது எனக்கு பிரியம், எகிப்துல அவன் கீழே இருக்கிறது அது நலமா இருக்குமே, அது நலமா இருந்திருக்குமே. இதுதான் தேவனுக்கு விரோதமாய் கலங்கம் பண்ணுவது. தேவன் உன்னை விரும்பப்பட்டு தேவன் பிரியப்பட்டு உங்களை ஒரு பாதையில நடத்தும் போது அன்பா சொல்ற, அவரை பிரியப்படுத்த நீங்க செய்ய வேண்டியது அந்த பாதையை பிரியப்பட்டு நடங்க. ஆமென். ஈசாக்கு எப்படிங்க அப்பா அப்பா கூட எப்படிங்க நடக்க முடிஞ்சது? பலியிட தான் போகிறார். ஆமென். ஈசாக்கு எங்க போறோன்னு தெரியாது, எதுக்கு போறோன்னு தெரியாது. அப்படி இருந்த பிறகு நடக்கிறார். இப்பொழுது பலிபீடம் கட்டப்பட்டு ஈசாக்குக்கு சொல்லப்பட்டிருக்கும், எப்பா நீதான்பா உன்னதான் பலி செலுத்த சொல்றா சொன்ன அவன் இஷ்டப்பட்டு விட்டு கொடுக்கிறான், தைரியமா விட்டு கொடுக்கிறான். எப்படி விட்டு கொடுக்கிறானா? ஆமா, ஏன் ஈசாக்கு ஏன் ஈசாக்கு இந்த பாதையில உன்னை தைரியமா விட்டு கொடுக்கிற? ஒரே வார்த்தை சொல்லுவேன், நான் எங்க அப்பாவுக்கு நேசகுமாரன், எங்க அப்பாவுக்கு நான் பிரியமான பிள்ளை. அவர் என் மேல இவ்வளவு பிரிய வச்சிருக்கிறார்னா அவர் பாதையிலையும் நான் பிரியமா இருப்பேன். ஆமே. இஸ்மவேலுக்கு இந்த பாதை கிடையாது, ஆனா பிரியமான பிள்ளைக்கு இந்த பாதை உண்டு. பிரியமான பிள்ளை குறித்த ஒரு நம்பிக்கை என்ன தெரியுமா? அவனை நான் எந்த பாதையில் நடத்தினாலும் அவன் அதுல பிரியமா நடப்பான் என்கிற நம்பிக்கை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஞான ஸ்நானம் எடுத்து கரை ஏறின உடனே பரலோகத்திலிருந்து சத்தம் உண்டானது, இவர் என் நேசகுமாரன், இவரில் நான் பிரியமாயிருக்கிறேன் சொல்லி அடுத்த வார்த்தை, அவர் சோதிக்கப்படும்படி ஆவியானவராலே வனாந்திரத்துக்கு கொண்டு போகப்பட்டார். ஆண்டவர் அதை சந்தோஷமா ஏற்றுக்கொண்டார். ஏன்னா பிரியமான பிள்ளைக்கு அவர் நடத்துற பாதை பிரியமாதான் இருக்கும். ஆமென். என்னால பிரியமாய் நடக்க முடியவில்லை என்றால் நான் என்னால் நான் சுதந்திரித்துக் கொள்ள முடியாது. இது நல்ல ஜாக்கிரதையா புரிஞ்சு, இந்த வார்த்தை நல்லா கவனிங்க. ஒரு கூட்டம் அதை பிரியப்படாமல் என்ன சொல்றாங்கன்னா, அங்க அங்க அப்படி போறது நல்லது, ஆமென். பதினான்காவது அதிகாரத்துல படிச்சீங்கன்னா தெரியும், ஆண்டவர் கோபப்பட்டு சில வார்த்தைகளை பேசுவார். பதினொன்றாவது வசனத்துல வாசிங்கள்.
கர்த்தர் மோசேயை நோக்கி, எதுவரைக்கும் இந்த ஜனங்கள்
ம் எதுவரைக்கும் இந்த ஜனங்கள் எனக்கு கோபம் உண்டாக்குவார்கள்?
தங்களுக்குள்ளே தான்
நான் காட்டின சகல அடையாளங்களையும் அவர்கள் கண்டும் எதுவரைக்கும் என்னை விசுவாசியாதிருப்பார்கள்?
எதுவரைக்கும் என்னை விசுவாசியாதிருப்பார்கள்?
வேதனை சொல்றார். ஏ, நான் இவங்களை பிரியப்பட்டு இவ்வளவு தூரம் நடத்துறேன், ஆனா அவங்களுக்கு என் பாதை என்பது பிரியம் கிடையாது. ஆண்டவர் மேல ஏன் தினம் தினம் முறுமுறுக்கிறாங்க தெரியுமா? அவங்க இந்த பாதையில பிரியப்பட்டு நடக்கவில்லை, பிரியப்பட்டு நடக்கவில்லை. பிரியப்பட்டு நடக்காதவன் பாதையில முறுமுறுத்து கொண்டே இருப்பான். பிரியப்பட்டு நடத்துறவன் நடக்கிறவனுக்கு தெரியும், என் அப்பா நடத்துற பாதை எல்லாமே எனக்கு நன்மைக்காக மட்டுமே. ஹல்லேலூயா. தேவன் மேல் யாருக்கு ரொம்ப பிரியம் இருக்குதோ அவங்க அவர் நடத்துற பாதையில ரொம்ப பிரியமா இருப்பார்கள். காலேபுக்கு ஆண்டவர் மேல அவ்வளவு பிரியம் இருந்ததுனால அவர் நடத்துற பாதை அவ்வளவு பிரியமா இருந்துச்சு. அதனால சொல்றார், நம்ம போவோம், நம்ம போனா அவர் பிரியமா இருப்பார். அவர் பிரியமா இருந்தால் எப்பேற்பட்ட சத்துரு அங்க இருந்தாலும் தேசம் நம்ம கையில நாம் சுதந்தரித்துக் கொள்வோம். ஆமே, நமக்கு தெரியும். ஹல்லேலூயா. அந்த காலேபு, அந்த யோசுவாவை தான் கர்த்தர் அந்த தேசத்தை சுதந்தரிக்க வைத்தார். ஆமென். இவ்வளவு தூரம் நடந்து வந்துட்டு நான் சுதந்தரிக்கவில்லை என்றால் என்னை விட பரிதபிக்கப்பட்டவன் வேற யாருமே. இதுக்கு நான் எகிப்திலே மடிஞ்சிருக்கலாமே. இவ்வளவு இதுக்கு நான் இவ்வளவு தூரம் வர வேண்டிய அவசியம் இல்லை. இவ்வளவு கஷ்டங்களை தாண்டி இரத்தத்தால் மீட்கப்பட்டு தேவ தேவனுடைய அற்புதங்களை அடையாளங்களை கண்டு அதிசயங்களை கண்டு அவருடைய மன்னாவினால் போஷிக்கப்பட்டு அவருடைய கன்மலையின் தண்ணீரை பருகி இவ்வளவு பாதையில தேவன் என்னை நடத்தி வந்த பிறகும் சுதந்திரிக்கும்படியான காரியங்கள் பக்கத்துல வந்த பிறகும் நான் அதை கை நீட்டி சுதந்திரிக்கவில்லை என்றால் என்னை விட பரிதபிக்கப்பட்டவன் வேற யாருமே இருக்க முடியாது. எனவேதான் நேற்றைக்கு சொன்ன வார்த்தை, தேவ பிள்ளைகள் வழியை மட்டும் மாத்திராதீங்க, தேவ நடத்துற வழியை வெறுத்துறாதீங்க, தேவ நடத்துற வழியை சந்தோஷமா ஏற்றுக்கொள்ளுங்கள். ஆமென். இன்னொரு வழியில நடத்துனா இந்த வழியில தான் உனக்கான சுதந்திரம் கையில வரும். ஆமென். இப்படி நடந்தால்தான் சில சுதந்திரத்தை கையில சுதந்திரித்துக் கொள்ள முடியும். இயேசுவின் நாமத்தில் ஒரு வார்த்தையை தைரியமா சொல்றேன், இன்னைக்கு நீங்க நடக்கிற பாதை சுதந்திரிக்கும்படியான பாதை. நம்புறவங்க மட்டும் கரத்தை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென்.